வணக்கம் Saritha jo. இன்று மீண்டும் சூடாமணி அவர்களின் கதைகளோடு. சூடாமணியோடைய கதாபாத்திரங்கள்ல இருக்கிற எல்லோருமே நல்லவர்களோ, நியாய உணர்வு படைத்தவர்களோ, அன்பை பெருக்குபவர்களோ கிடையாது. சூடாமணி தான் அவர்களை முழுமையாக அன்பு பார்வை பார்க்கிறார், நிறைக்குறைகளுடன் ஏற்றுக்கொள்கிறார், நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் அதுவே வழின்னு சொல்லாம கதை வழியா சொல்றாரு. சூடாமணி கூறாமல் கூறுபவை இன்னும் நிறைய இருக்கு. நுட்பமான உணர்வுகள், தத்துவமான விஷயங்கள், மனோ தத்துவங்கள், இப்படி எழுத்தாளருக்கு சவாலான பிறப்புக்களை ரொம்ப இயல்பா நுழைஞ்சு பிரமிப்பை ஏற்படுத்துறாரு. வாழ்க்கை வேகத்துல நம்ம தவற விடுற அழகுகள், ஆழம், அழுக்கு, ஆச்சரியம், அவலம், இப்படி பலவற்றை அவருடைய பார்வையில முன்னிறுத்தும் போது அது இன்னும் பிரமிப்பா நம்ம கண்களுக்கு தோன்றுகிறது. சூடாமணியின் கதைகளில் சிறப்பு அம்சம் அப்படின்னு சொன்னா அவருக்கு இயல்பாகவே இசைந்த உளவியல் பார்வை. குறிப்பா குழந்தைகளின் உளவியலை தராசு பார்வையோட கூர்ந்து கவனிச்சு பதிவு செஞ்சிருக்காரு. அவர்களுடைய மெல்லுணர்வுகள் நசுக்கப்படுவதை எழுத முடிஞ்ச அவரால் ஒரு குழந்தை மற்றொரு குழந்தையின்பால் ஏவி விடக்கூடிய வன்முறையையும் எழுத முடியுது. மாற்றுத்திறனாளிகள், நிராகரிப்புக்கு ஆளானவர்கள், தனிமைப்படுத்தப்பட்டோர், மனநோயாளிகள், விளிம்பு நிலை மனிதர்கள், இப்படி பல்வேறு வகையினரோட வாழ்க்கை சூழலை, உளவியல் போராட்டங்களையும் முன்வைத்து இவைகளை எழுதியிருக்கிறார். குறிப்பாக பெண்களின் மனோநிலை, பெண்களின் அகவெளி, அதில் மிக முக்கியமான கதைகளாக ஏராளமான கதைகள் இருக்குது. 500-600 கதைகளில் பெரும்பான்மையான கதைகள் பெண்களின் மன ஓட்டத்தை பிரதிபலிக்குது. நான் இப்போ சமீபத்தில் படித்த பிம்பம் அந்த வரிசையில் நிற்குது. இப்போ பிம்பத் அதுக்குள்ளே போகலாம். உன் பேர் என்ன? மைத்ரேயி. உன் பேர் என்ன? லக்ஷ்மி பாய் ஜான்சி ராணி. உன் பேர் என்ன? பத்மினி சித்து ராணி. உன் பேர் என்ன? ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல். உன் பேர் என்ன? ஜோன் ஆஃப் ஆர்க். உன் பேர் என்ன? ஹெலன் கெல்லர். உன் பேர் என்ன? சுப்புலட்சுமி, பண்டித ராமாபாய், லதா மங்கேஷ்கர். இன்னும் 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 எல்லா பிரசித்தி பெற்ற பெண்களும் தான். வேத காலத்திலிருந்து இன்னைக்கு கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்கிற சாந்தா ரங்கசுவாமி வரைக்கும் எல்லாம் என் பேர் தான். அதனால தான் சின்ன வயசில் எத்தனையோ தடவை எஸ் மீனாட்சி அப்படின்னு கூப்பிடுவாங்க டீச்சர் அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது. அப்போ நான் பதிலே தரமாட்டேனே, எங்கேயோ ஒரு யோசனையில் இருப்பேன். அதுக்காக எத்தனை தடவை நான் திட்டு வாங்கியிருக்கிறேன். யார் இந்த எஸ் மீனாட்சி? அவளுக்கு என்ன முகம் இருக்குது, என்ன உருவம் இருக்குது? ஆனால் வெறும் அவளல்ல, நான் புகழில் சிறக்க போகிறேன். குழந்தை பருவத்திலிருந்தே அதுதான் என்னோட பெரும் கனவு. அதனால தான் அது அந்த புகழ் மேலேயும் அந்த ஒரு பெரும் வளர்ச்சி மேலேயும் எனக்கு அவ்வளோ ஈடுபாடு இருந்துச்சு. எத்தனையோ மீனாட்சிகளை ஒருத்திய இந்த எஸ் மீனாட்சி ஒரு நாள் இருக்க மாட்டான், ஒரு கால் இருக்க மாட்டான். நான் பெரிய சூடி கொடுத்த சுடற்கொடியாகவும் சாரதா மணியாகவும் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி தனக்குத்தானே நினச்சிக்கிட்டு இருக்கிறான். அந்த நேரம் பார்த்து மீனா அப்படின்னு சத்தம் கேட்குது. அம்மாவோட அந்த குரல் அவ சிந்தனையை கலக்குது. ஊஞ்சலில் உட்காந்து ஆடுறதை நிறுத்திட்டு உள்ளே போனான். சமையலறையில் கேஸ் அடுப்படியில் நின்றுக்கிட்டு பாத்திரத்தை கிளறி விட்டுக்கிட்டு இருந்த அவங்க அம்மா அவளை பார்த்து புன்னகை பண்ணிட்டு, அப்பா தகவல் சொன்னார் இல்லையோ, நல்ல செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறான். எதை பற்றி?
என்னடி பொண்ணு நீ, எல்லாம் உன் கல்யாணத்தை பற்றி தான். போன வாரம் வந்து உன்னை பார்த்துட்டு போனவா சம்மதம் சொல்லியிருக்கா. ஆனால் எனக்கு இதுலலாம் ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. அந்த பையன் உன்னை கண்ணெடுக்காம பார்த்துக்கிட்டே இருந்தா. சொக்குப்படி போட்டுட்டேடி நீ. மகிழ்ச்சியும் பெருமையும் குதிப்போட அம்மா கை காரியத்தை நிறுத்தாமலேயே இடது கையை நீட்டி அவ கன்னத்தை வருடினா. மீனாவுக்கு உடனுக்குடன் ஒரு இன்பம் வந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன முகம் நிலவுல வந்துச்சு. அவனை அடிமையாக்கிட்டா அப்படின்னு கூட சொல்லலாம். கிளியோபாட்ரா மாதிரி, நூர்ஜஹான் மாதிரி. அப்பா சொல்லலையோ உனக்கு? இல்லைம்மா. என்ன சொல்லலையா அப்படின்னு திடுதிப்புன்னு ஆச்சரியப்பட்டு கேட்குறான். ஆமாம், நான் சொல்லலை. அவளை பிடிச்சிருக்குன்னு அந்த பெங்களூர் பார்ட்டி கடுதாசி போட்டிருக்காளே, அதை பற்றி. அது நீ குடுகுடுன்னு சொல்லிட்டியே அவளுக்கு. இப்போ சொல்லலான்னு தான் வந்தேன். இந்த வீட்டில் எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் தான் மற்றவங்களுக்கு அறிவிக்கணும், உனக்கு தெரியாதா அப்படின்னு சுடு சுடுன்னு மூஞ்சியை வச்சுக்கிட்டாரோ அம்மாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அப்பா. அம்மாவோட முகத்து சந்தோஷம் அப்படியே வத்தி போச்சு. கோச்சுக்காதீங்கோ, இத்தனை நல்ல சமாச்சாரமானதுனால நீங்கள் அவகிட்ட இதுக்குள்ளே சொல்லியிருப்பேன்னு நினச்சேன். நானும் சொல்லிப்புட்டேன். அவசரம் கொடுக்க அவசரம் கொடுக்க அதிக பிரசங்கி. அது என்ன பீன்ஸா நறுக்கி வச்சிருக்க? அது வேணாம் எனக்கு. இன்றைக்கே புடலங்காய் கூட்டும், அப்படியே வெண்டைக்காய் பொரியலும் பண்ணிடு. ஆமாம் அப்படின்னு சொன்னார். அப்பா அங்கிருந்து போனதும் மீனா தன்னோட தாயை இரக்கத்தோடு பார்க்குறான். அம்மா மௌனமாக பீன்ஸ் கறியை வலை பீரோவிலே எடுத்து வச்சுட்டு பொல்லங்காயை நறுக்க ஆரம்பித்தான். அப்பாவோட பேச்சு எப்பவுமே இப்படி தான் இருக்குது. ஆனால் அப்பாவோட பேச்சுக்கு அம்மா ஒரு நாளும் மறு பேச்சு பேசினதே கிடையாது. அவளோட சேவையிலேயே அவள் கை எலும்பு அப்படியே நொறுங்கி போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். 5 குழந்தைங்க பிறந்த உடலே ஓடாயி போச்சு. அவள் ஒரு காலத்தில் எத்தனை அழகாக இருந்திருக்கணும் அப்படிங்கிறத நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். அவளோட நெற்றி வாகும் கண் அமைப்பும் குச்சி உடம்பும் நிற்கும் இயல்பான ஒய்யாரமும் அதை உணர்த்துச்சு. மீனாவோட அழகை புகழ்கிற எல்லாருமே அப்படியே அவள் அம்மா சாயலாக்கும் அவ அப்படின்னு சொல்ல யாருமே தப்புனதே கிடையாது. எங்கே போச்சு அம்மாவோட அழகெல்லாம்? 5 குழந்தைகளில் அடுப்படி, அப்பாவுக்கு பயந்து பயந்து வாழ்கிற இந்த வாழ்க்கையில் எல்லாம் கரைஞ்சு போயிடுது. ஊதுவத்தி எரிஞ்சு உதிரும் சாம்பல் மாதிரி இப்போது கீழே கிடக்கிற சாம்பல் மாதிரி. ஆமாம், அம்மா அப்படி தான் இருந்தா. எரிஞ்சு முடிஞ்ச சாம்பல் தான் அம்மா. அடுத்து வந்த நாளில் வீட்டில் கல்யாண பேச்சு நிறைய அடிபட்டுச்சு. மீனா அதில் இனிமையாக தெளிச்சிருந்தா அப்படின்னு சொல்லலாம். அவள் ஒரு MA பட்டதாரி, வங்கியில் வேலை பார்க்குறவ, நூலகத்துக்கு போய் ஆழமான புத்தகங்களை அள்ளிட்டு வந்து கரைச்சி குடிக்கிறவ. கல்யாண பெண்ணோட பாரமான கழிப்பையும் தன்னையும் தீண்டுது அப்படின்னு சொல்லி அவள் அப்படியே வியப்போட பார்த்துக்கிட்டு இருக்கிறா. ஓ, கல்யாண பெண்ணா இப்படி தான் இருப்பாங்களோ, ரொம்ப பாரமாக ரொம்ப சுகமாக இருக்குமோ மனசு அப்படின்னு நினைக்கிறான். அப்புறம் தன்னைத்தானே சமாதானம் செஞ்சுக்கிறான். இந்த மகிழ்ச்சியில் என்ன தப்பு, கல்யாணம் செஞ்சு கொள்றதுல என்ன தப்பு? ஜோனா பாக் வந்து கன்னி வீராங்கனையாக இருந்திருக்கலாமே, ஆனால் ஜான்சி ராணி மனமானவள் தானே. உண்மையாகவே சிறப்புகளும் தகுதிகளும் திருமணத்தால் புதையுண்டு போயிடுச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆமாம், சில பேர்த்துக்கு அப்படி கூட போயிடுச்சு. தீப சுடரை போர்வையை போட்டு மூடிட முடியுமா? எங்கே இருந்தாலும் மேலே வரவங்க வரதானே செய்வாங்க.
நான் மேடம் கியூரி கணவனோட சேர்ந்து நோபல் பரிசு வாங்கி நல்ல தாம்பத்தியம் அப்படிங்கிறத நிரூபித்த மாதிரி நிரூபிக்க போகிறேன். இரண்டு கைகளையும் அணைச்சிக்கிட்டு வந்த புத்தகங்களை ஊஞ்சலை கவிழ்த்துட்டு அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட்டு உட்கார்றா. நூல்களில் ரெண்டு வாழ்க்கை வரலாறு, ஒன்று மாண்டிசோரி அம்மையார், இன்னொன்று அன்னை தெரசா பற்றி. நானும் இப்படி வாழ முடிஞ்சா புத்தம் புதுசாக ஒரு அரும்பு கல்வி படைக்கிறவளா, ஆண்டவன் பெயரால் அனாதைகளுக்கு கண்ணீர் துடைக்கிறவளா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, இந்தா காப்பியை சாப்பிட்டுட்டு படியடி. ஓ சாரிம்மா, நான் உள்ளே வந்து வாங்கிக்கலான்னு இருந்தேன், வீணா உன்னை தொந்தரவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான் மீனா. படிப்பு சுவாரஸ்யம் அதானே. ஆமாம்மா ஆமாம்மா அப்படின்னு சொல்கிறான். எனக்கு தெரியும், நானும் உன் வயசில் அப்படித்தான் படிப்பேன். சமஸ்கிருத புத்தகங்கள்னா விடவே மாட்டேன். சமஸ்கிருதமா உனக்கா? ஆச்சரியமா இருக்கேம்மா, நிஜமாலுமா தெரியுமா? ஏம்மா பை சொல்கிற நீ? உங்கள் தாத்தா அதான் என் அப்பா பெரிய சமஸ்கிருத பண்டிதர் தெரியுமா உனக்கு? ஓ தெரியுமே. அவர் ஒரு தேவ பாஷைன்னு ரொம்ப அக்கறையாக எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நான் தான் ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டேன். என்கிட்ட அவருக்கு தனி பெருமை இருக்கும். அவர்கிட்ட இருந்த காவியங்கள், நாடகங்கள், கவிதை அத்தனையும் சமஸ்கிருத புத்தகங்களும் எனக்கு சொல்லி சொல்லி மாஞ்சு மாஞ்சு கொடுப்பார். நான் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்பேன். அவளுக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அம்மா ஒரு சமஸ்கிருத நூல் கூட படித்ததே இல்லை. அம்மா சொல்கிறத அப்படியே வாய் திறந்து ஆன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறா. வீட்டில் வடமொழி நூல்கள் ஒரு கண்ணிலையும் படவே இல்லையே அப்படின்னு நினைக்கிறான். அதை பற்றி கேட்க அவ வாய் திறக்கிறப்ப வெளியிலிருந்து அப்பா சத்தம், இன்னைக்கு அந்த பெங்களூர்காரங்க கிட்ட இருந்து இன்னொரு லெட்டர் வந்திருக்கு மீனா அப்படின்னு சொல்லிட்டே வந்தார். அவ ஆவலோட அதை கேட்க ஏறிட்டான். பையனுக்கு உன்னை எல்லாம் பிடிச்சிருக்கான், ஆனால் நீ வேலைக்கு போகிறது மட்டும் பிடிக்கலையாண்டி, கல்யாணம் ஆனதும் வேலையை விட்டுட சொல்லி எழுதியிருக்காருடி அப்படின்னு சொல்கிறான். மீனா ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. என்னப்பா அது, என்னால் வேலையெல்லாம் விட முடியாது. வளராத, ஏதோ ஆசையாக பார்க்குற வேலை தானே, நீ சம்பாதிச்சு இப்போ யாரை காப்பாற்ற போற? பையன் அழகாக இருக்காண்டி, பெரிய உத்தியோகம், நல்ல மனுஷன், பணம் காசு வாங்கியிருக்காம கல்யாணம் பண்ண போகிறான். இந்த இடம் கிடைக்க நம்ம அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும்டி, பார்த்துக்கோ யோசிச்சுக்கோ. மீனா ரொம்ப நேரம் பொறுமிக்கிட்டே கிடந்தான். கடைசியில் சமாதானமாயிட்டான். இந்த வங்கி வேலை அவள் அப்படி ஒன்றும் மனம் ஒட்டி செய்யலை. எம்ஏ முடித்ததும் செய்தித்தாள் அறிவிப்பை பார்த்தா அங்கே போய் பரீட்சை எழுதுனா. திறமை இருந்து நேர்முக தேர்வுகள்லாம் தேர்வாகி வேலை கிடச்சிருச்சு. அப்போ அப்படியே வேலை பார்த்துட்டு, சரி இதனால் என்ன ஒரு நல்ல வரன் தானே, நான் மேரி வர்கீஸ், நான் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு சொல்லி எப்பவுமே மனசுக்குள்ளே ஏதோ ஒருத்தரை நினச்சிக்குவா. இந்த பேங்க் வேலையை விடுறது ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை, ஒரு நல்ல துணை கிடைக்குது இல்லையா அப்படின்னு அவளையே அவள் சமாதானப்படுத்திக்கிட்டான். அவள் வேலையை விட்டு கொடுக்கறதுக்காக ஒப்புக்கிட்டான். இந்த தகவல் மாப்பிள்ளை வீட்டாருக்கு போய் சேர்ந்துருச்சு. கல்யாண ஏற்பாடுகள்லாம் துரிதமாக நடந்துருச்சு. இது என்ன மாம்பழமா மாங்காயா? அப்பாவோட கோபக்குரல்.
ஏன் புளிக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்குறாரு. அச்சச்சோ, புளிக்கிறதா? உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி வாசலில் போயிட்டு இருந்தவங்களை கூப்பிட்டு வாங்கினேன், பார்க்க மஞ்சளாக வாசனையாக இருந்ததே, நன்னா இல்லையா அப்படின்னு அம்மா கேட்டாங்க. ஓ மூஞ்சி மாதிரி இருக்கு, மாம்பழம் வாங்கினாலும் மாம்பழம் ஒரு இழவும் தெரியறதில்ல, சும்மாவான்னு இருக்கக்கூடாது, எதுக்கு காசை கறியாக்கிட்டு இருக்க இப்போ நீ, எதுக்கு மாம்பழம் வாங்கிட்டு, உன்னை யார் வாங்கிட்டு வான்னு கேட்டானா, தூக்கிட்டு போய் குப்பையில் போடு அப்படின்னு சொல்லி கத்துறாரு. ஏன் இந்த அப்பா இப்படி இருக்காரு? புளிப்பு தானே, ஆனாலும் எனக்காக எவ்வளோ மாம்பழம் அருமையாக தேடி தேடி வாங்கி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படலாம்ல, அம்மா எப்படி புரிச்சு போயிடுவா அப்படின்னு நினைக்கிறான். நைட் ரொம்ப நேரம் படிச்சுக்கிட்டே இருக்கான். இன்னும் தூங்கலையா மீனா, மணி 2 ஆக போகுது, நீயும் 2 மணி வரைக்கும் முழிச்சுட்டே இருக்க, படிச்சுக்கிட்டே இருக்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன், என்னமோ தூக்கம் வரல, என் கூடயே நீயும் வேற உட்காந்துட்டே இருக்கேம்மா, எனக்கு படிக்கணும் போலவே தோணுது, நீயும் கண் விழிக்காத போய் தூங்கு, காத்தால வேலைக்கு போகணும், ஓடு ஓடு தூங்கு அப்படின்னு அம்மா திரும்பவும் மீனாட்ட சொல்கிறான். அதுவும் தவிர கல்யாணமாக போகிற பொண்ணு ராக்கண்ணு முழிச்சு கண்ணு குழி விழுந்துட போது அழகு கெட்டு போயிடும்ல, நன்னா தூங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய பருவம் இல்லை இது. அதெல்லாம் சரிம்மா, ஆனால் புஸ்தகத்தை எடுத்தால் உலகமே மறந்து போயிடுதுமா. உண்மைதான், அதுவும் எனக்கு புரியுது. திடீர்னு மீனாவுக்கு நினைவு வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு நாள் தடைப்பட்ட கேள்வியை கேட்டான். ஏம்மா நீ இப்போ எல்லாம் சமஸ்கிருத புத்தகங்கள் படிக்கிறதே இல்லையே, நேரம் இல்லையா? நீ படித்து நான் பார்த்ததும் இல்லை கேட்டதே இல்லையம்மா. அம்மா எனக்கு ஆசையாக இருக்குமா, எவ்வளோ நாள் எனக்கு தெரியாமல் போயிடுதே, தாத்தா உனக்கு கொடுத்த புஸ்தகம் எல்லாம் எங்கே அப்படின்னு கேட்குறா. அதெல்லாம் பழைய புஸ்தகக்காரன் கடைக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுத்துடி. ஏம்மா? உங்கள் அப்பா உத்தரவு, அவருக்கு நான் சமஸ்கிருதம் படிக்கிறது பிடிக்காது, அவருக்கு அந்த பாஷை தெரியாது, நீ தான் ரொம்ப கெட்டிக்காரின்னு ரொம்ப பக்கட்டுக்கிறியோ அப்படின்னு சொல்லுவார், அதெல்லாம் தொடப்படாதாக்கும், மூட்டை கட்டி கொண்டு போய் கடையில் போட்டுன்னு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டான். 25 வருஷத்துக்கு முன்னாலே என் சமஸ்கிருத புக்குக்கு சாவு வெள்ளி விழா ஆயிடுத்துடி. அம்மாவோட முகத்தில் எந்த வித உணர்ச்சி இல்லை. திடீர்னு மீனா அம்மாவை கட்டிக்கிட்டான். என்னது பச்சை குழந்தையாட்டம், புஸ்தகத்தையெல்லாம் மூடி வச்சுண்டு படுத்துட்டு தூங்கு அப்படின்னு சொல்கிறான். செல்லமாக ஒரு தரம் அவள் தலையை கோத்திட்டு அம்மா தன்னை விடுவிச்சுக்கிறான். இன்னைக்கு நைட்டு கனவுல மீனா பள்ளிக்கூட சிறுமியாகிறா. எஸ் மீனாட்சி, எஸ் மீனாட்சி, பதில காணோம், ஆப்சண்டா? இல்லை மிஸ், இதோ இருக்கேன். ஆனால் என் பேர் எஸ் மீனாட்சி இல்லை, இப்போ மரியா மாண்டிசோரி, என் பேர் மதர் தெரசா, என் பேர் பால சரஸ்வதி, என் பேர் சகுந்தலா தேவி, என் பேர் சரோஜினி நாயுடு அப்படின்னு சத்தம் போட்டு சொல்கிறான். கல்யாண மாதம் நெருங்கிட்டே இருந்துச்சு. மறுபடியும் பெங்களூர்லேருந்து ஒரு கடுதாசி. ஆமாம், அவளுக்கு எப்பவுமே கனவு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கனவுல சாதனை பண்ணுற பெண்கள் எல்லாம் இவளாகவே தான் தான் அந்த சாதனை பண்ணுற பெண்கள் அப்படின்னு பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பான். உண்மைதானே? ஒவ்வொரு பெண்ணோட மனசுலையும் அந்த மாதிரியான 1000 ஆசைகள் இருக்கும் இல்லையா? இந்த ஆசைகள் எல்லாம் எந்த இடத்துல பொசுக்கப்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது அம்பை அவர்களோட கதையில சொல்லியிருப்பாங்க, இந்த ஆசைகள் கனவுகளோட இருக்கிற பெண்கள் இடத்துல அடிபடுது அப்படிங்கன்னா சமையல் அறைக்குள்ள முடக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் திருமணம் ஆனதுக்கப்புறம் சமையல் அறைக்குள்ளேயே அவளோட வாழ்க்கை போயிடுது.
லட்ச லட்சமாக தோசைகளும் சப்பாத்திகளும் டன் டன்னாக அரிசிகளையும் பருப்புகளையும் வடித்து கொட்டி மூட்டை மூட்டையாக துணியையும் புழிஞ்சு புழிஞ்சு துவைச்சு அவளோட வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுது. இதெல்லாம் சமையலறைக்குள்ள முடக்காமல் இருந்தால் ஆப்பிள் விழுறதையும் இந்த மாதிரி அந்த ஆவி மேலே போய் அடிக்கிறதையும் பார்த்துருப்பா. அவளும் போர் புரியறதுக்கும் போயிருப்பா, ஏதோ ஒரு பெரிய சாதனை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவளும் எப்பவுமே தன்னை ஒரு பெரிய ஆளுமையாக வரணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறா மீனா. மீனா பிள்ளை வீட்டிலேருந்து கடுதாசி வந்திருக்கு. பையனுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா. ஆனால் அவள் அம்மா ஒன்று சொல்லியிருக்கா, நீ மூக்குத்தி குத்திக்கணுமா அந்த அம்மா சொல்கிறா. என் அம்மா இஷ்டத்துக்காக அதை கொஞ்சம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அவர் வேற எழுதியிருக்காரு. நாளைக்கே தட்டானை அழைச்சிட்டு வந்து உனக்கு மூக்குத்தி குத்திட போகிறேன்னு எழுதி போட போகிறேன் அப்படின்னு அப்பா சொல்கிறான். வெத்தலை பாக்கு பழம் தட்சணையெல்லாம் தயார் பண்ணி வை அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாங்க. மீனாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அது வரைக்கும் கூட இல்லை, அதுக்கப்புறம் ரொம்ப கோவம். என்னப்பா பேத்தல் இது, மூக்கையாவது குத்திக்கிறதாவது நாக்கு குத்திக்கிறதாவது, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நான் குத்திக்க மாட்டேன்னா மாட்டேன். என்னடி இப்படி பேசுகிற, மூக்கு தானே குத்திக்க சொல்கிற, என்னடி தப்பு, லட்சுமிகரமாக அழகா இருப்ப, அவளே உனக்கு மூக்குத்தி குத்தினா அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்கிறா, நல்லது தானே. நான் மாட்டேன்ப்பா, என்னை வந்து பார்த்தன்னைக்கு நான் மூக்குத்தி குத்திண்டா இருந்தேன், அவளுக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, பின்ன ஏன் சம்மதம்னு சொன்னா, மூக்குத்தி போடாத பண்ணு வேண்டாம்னு சொல்கிறதுக்கு என்ன, அவங்க சொல்கிறபடியெல்லாம் நான் கேட்க முடியாது. மூக்கு கோணலாக இருந்தால் வேணாங்களா, உன்னை அவளுக்கு அப்படி பிடிச்சிருக்கு, நல்ல வாழ்க்கை, விட்டுறாதடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனாவோட சீற்றமும் ஆவேசமும் அடங்க ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. போட்டுக்கோ மீனா, இதை போய் பெருசு பண்ணுறே, விட்டு கொடு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அமைதியாக சொல்கிறாங்க. யோசிக்க யோசிக்க அவளுக்கு அது பெருசு பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சா கூட, அற்ப விஷயம்னு தோணுனா கூட, எத்தனையோ பெண்கள் மூக்குத்தி குத்திட்டு இருக்கு இல்லையா, இப்போ மூக்குத்தியோ ஒரு ஃபேஷனு, அதனால குத்திக்கலாமே, குற்றம் இல்லையே அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிக்கிட்டே இருக்கிறான். ஆனாலும் அவன் மனசு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மூக்குத்தி குத்திக்கிட்டா எனக்கு எப்படி இருக்கும் நல்லா யோசிக்கிறான். முக போடுற டப்பாவை இடது உள்ளங்கையில் தெளித்து வெள்ளமாவை கையால் எடுத்து கண்ணாடியை பார்த்து மூக்கோட வலது புறத்தில் அகலமாக ஒரு பொட்டு வைக்கிறான். பெரிய மூக்குத்தி அணிஞ்ச மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. எத்தனை அழகாக இருக்குது எனக்கு மூக்குத்தி, எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறான். நிலைக்கண்ணாடியில் தெரிஞ்ச உருவம் பார்த்துக்கிட்டே இருக்கா. யார் இந்த உருவம்? இந்த மூக்குத்தியும் மூக்குச்சாடையும் அம்மாவே தான். வெளித்தோற்றத்தில் மட்டும்தானா? அப்பா பேச்சுக்கு மறு பேச்சு இல்லாத அம்மா, அன்பு கிடைக்கிறதுக்கும் ஆசைகளுக்கும் அவங்களோட சந்தோஷத்துக்கும் வெள்ளி விழா கண்ட அம்மா. சமஸ்கிருத புத்தகங்களை தூக்கி கடையில் போட்டதோடு சரி. நான் வேற என்ன, வேலையை உதறணுமா? சரி. மூக்கை தொலைக்கணுமா? சரி. குழந்தை பருவம் முதல் கண்டு வந்த கனவு விளிம்பு இப்போ எல்லாமே திடீர்னு எதிராக தெரிஞ்ச மாதிரி அந்த கிடுகிடுகிடுன்னு பாதாளத்தில் போய் ஒரு அறைக்குள்ளே அடைச்சி வச்ச மாதிரி அந்த உடல் முழுசும் சுளீர்னு பயத்தில் குத்துச்சு. அவள் ஜான்சி ராணி ஆக போகிறதில்ல, மதர் தெரசாவாக ஆக போகிறதில்ல, எண்ணற்ற பெயர்களில் வேறு யாராகவும் அவள் ஆக போகிறதே இல்லை. இப்படியே போய்கிட்டு இருந்தால் இன்னொரு அம்மாவாகத்தான் ஆக போகிறான். அம்மாவோட பிம்பத்தில் அவளுடைய மறு வார்ப்பு ஏற்கனவே தொடங்கிருச்சு, இன்னும் இறுகி விடலை. உடனே எழுந்து உட்காந்தான். பெங்களூருக்கு ஒரு கடிதம் எழுதினான். நான் மூக்குத்தி குத்திக்க போவதில்லை, வேலையை விட போவதில்லை, இப்படியே என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுனா சம்மதம், இல்லைன்னா உங்களை மணந்துக்குள்ள எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிறான். உரையை ஒட்டி முகவரியை மேலே எழுதி காலையில் முதல் வேலையாக தபாலில் சேர்த்துற வேண்டியதுன்னு நினச்சான். விளிம்பில் கால் வச்சு மறுபடியும் சிலிர்ப்போட படுத்துக்கிட்ட போது நிம்மதியாக தூக்கம் வந்துச்சு. தூக்கத்தில் கனவுகள் புத்தன. நீ யாரு? நான் தான். உன் பேர் என்ன? S Meenakshi. S Meenakshi present அப்படின்னு ஒரு கனவு. எத்தனை பெண்கள் கனவுகளை தொலைத்திருக்காங்க? உங்களில் எத்தனை பேர் சின்ன வயசில் கனவு கண்டு கனவு தொலைச்சிருக்கீங்க? மீண்டும் அடுத்த கதையோடு சந்திக்கிறேன். நான் கனவை நெருங்கிட்டு இருக்கிறேன். நன்றி.